இல்ல, அவர் ரமேஷ் அடுத்த கூட்டத்துக்கு வர சொல்லுங்க. அவர் கேட்கிற வர சொல்லுங்க.
வர சொல்லுவான், செக்கை நிறுத்த முடியாது.
கவுன்சிலர் எங்க வார்டுகளை குறைய சொல்றோம், அவர் நிறைவேற்ற முடியுதான் பார்ப்போம். அவர் காசு மட்டும் வாங்கிட்டு போயிடுறாரு.
இல்ல, அதை வர சொல்லுவான், செக்கு வந்து அவங்களால நிறுத்த முடியாது.
ஏன் நிறுத்த முடியாது?
அவங்க லேபர்ஸ் பார்த்துட்டாங்கன்னா லேபர்ஸ் கொடுக்கணும்.
ஆனா ஒரே விஷயம், மக்களுக்கு பணி செய்யாதான் அவர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. மக்கள் பணியே செய்யாம அவர் காசு வாங்கிட்டு போயிடலாமா? நிப்பாட்ட முடியாது என்ன அர்த்தத்துல சொல்றீங்க? நிப்பாட்ட முடியாது செக்கன்னு ஏன் சொல்றீங்க? ஆனா நமக்கு வேலை பார்க்கறதானே அவரு.
செக்கை எப்படி
நமக்கு நம்ம வார்டு முப்பத்தி ஒரு நிமிஷம் இருங்க, முப்பத்தி மூணு வார்டுலையும் கான்ட்ராக்ட் அவர் தான் எடுத்திருக்காரு. அவர் வேலை பார்த்துல செக் வாங்கிட்டு போன, வேலையா பார்க்க செக் வாங்கிட்டு போனாருன்னா அது என்னது? பணி செஞ்சாதான் அதுக்குள்ள ஊழியம் கொடுக்க முடியும். பணியே செய்யாம ஊழியத்தை கொடுத்தீங்கன்னா அது என்ன அர்த்தத்துல நீங்க கொடுக்குறீங்க இந்த ஆபீஸ்ல இருந்து? மேடம் எப்படி மேடம் இது சொல்லுங்க?
அண்ணே தங்கமலைகிட்ட சாக்கடை உடஞ்சு ஓடுதுண்ணே.
பணியே செய்யாதவங்களுக்கு காசு கொடுப்பீங்களா? பணி செஞ்சவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டீங்களா? ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் காசு கொடுக்குறீங்க. இப்ப இருபத்தி எட்டு லட்ச ரூபாய் ஏத்திருக்கீங்க. நகராட்சியில பாலராஜா கடைக்கு பணியே செய்யல. ரெண்டு மாசமா என் வார்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. கேக்குறான், போனே எடுக்க மாட்டாரு. உங்கள்கிட்ட சொன்னா ரமேஷ் தான் பார்க்கணும். உடஞ்சு ஓடனாலும் அவர் தான் பார்க்கணும், பிஞ்சு ஓடனாலும் அவர் தான் பார்க்கணும், ஜாயிண்ட் அவர் தான் பார்க்கணும், ரெகுலர் அவர் தான் பார்க்கணும், மெயின்டெனன்ஸ் அவர் தான் பார்க்கணும், நாலு பம்பு ரூம் அவர் தான் பார்க்கணும். முதல் பம்பு ரூம்ல கேமரா வைங்க. பம்பு ரூம் சரியா செயல்படவில்லை. நைட் ஆயினா அங்க உள்ள ஊழியரு கான்ட்ராக்ட் கொடுத்துறீங்க. அவன் அதாவது எப்படி சட்டவிரோதமான செயல் செஞ்சு அந்த இடத்த சரியா பம்பிங் ஆகுதுல. பம்பிங் ஆன காரணத்தாலதான் உடையுது. அங்க இங்க உடைஞ்சதை அதை சரி பண்றதுக்கு பஞ்சர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்ல. எல்லாமே ரமேஷ் ரமேஷ் கான்ட்ராக்ட்காரர் கான்ட்ராக்ட்காரனா அந்த கான்ட்ராக்ட்காரன் எங்க தேடுறது? அதுக்கு வழி சொல்லுங்க தலைவரே. முப்பத்தி மூணு வார்டு பிரச்சனை, யாரும் பேச மாட்டாங்க. அதை நான் தான் பேச வேண்டியதா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
அண்ணே இப்ப தங்கமலைகிட்டே உடஞ்சு ஓடிட்டு இருக்குண்ணே.
வருஷமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பயா ஓடுது? ஒரு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. தங்கமே இல்ல. அந்த கான்ட்ராக்ட்காரர் எங்க போனாரு அதை கேளுங்க. இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டும் இதுல வச்சிருக்கீங்க அஜெண்டால. இதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு அந்த கூட்டத்தை இது பண்ணுங்க தலைவரை.
அது என்னன்னு பார்க்க சொல்லுங்கண்ணே.
என்ன செய்யலாம் மேடம்?
முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா அடுத்த கூட்டத்துக்கு அவர் வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா சரி செய்யப்படும் சொல்ல சொல்லுங்க. எதுவுமே இல்லாம மூணு கூட்டம் நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம்.
எல்லா இடத்துலயும் ஓடுறதால மக்களுக்கு பதில் சொல்ல முடியலண்ணே.
பாலராஜா கடை போகுது போகுது கேளுங்கன்னா அடுத்த ஆளுங்க நாங்க வந்து எப்படி நாங்க எப்படி சொல்றேன்னு தெரியல. மக்கள்கிட்ட அடுத்து நாங்க ஓட்டு கேட்க போனோம். நாளைக்கு எங்களை வந்து காரி துப்புவாங்க. ஓட்டு கேட்க முடியாது.
இன்னொன்னுண்ணே, அந்த சாக்கடை பஞ்சாயத்து வந்து தொற்றுனால காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்குண்ணே.
மக்கள் பிரச்சனை. இப்பவே அடுத்த சட்ட சட்டசபை வரப்போகுது. நான் எப்படி ஓட்டு கேட்க போறது சொல்லுங்க. இன்னொன்னு நீங்க ரோடு ஓடுறீங்க, என்ன காரணத்தை ரோடு போடுறீங்க?
இந்த வந்துட்டார்.
இப்ப என் வார்டுல
இல்லம்மா, அந்த வேஸ்ட் இந்த மண்ணு
வந்துட்டார்.
இங்க வாங்க ரமேஷ், நீங்க தானா வாங்க. என் வார்டுல ஒரு நாலு இடத்துல ஓடுது தண்ணி.
என்ன ஓடுது?
நீங்க உடஞ்ச சாக்கடையில தண்ணி உடஞ்சு பைப் மாத்தீங்களா? நல்ல தண்ணி பண்ணி ஓடுதா? உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோமா? அது ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
நாங்க உடைச்சு உடைச்ச உடனே மாத்தியாச்சு, ரெண்டு தடவை சரி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து தோண்டினது
இந்த போட்டோ இந்த ஆதாரத்தோட காட்டுறேன். இந்த லொகேஷன் கேமரா போட்டு இப்ப போட்டோ எடுத்து வந்திருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் சரி பண்ணல. நீங்க
தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க?
நம்ம தோண்ட
இதுக்கு என்ன சொல்றீங்க?
எல்லா இடமும் உடஞ்சு ஓடுது, ஒரே துர்நாற்றம்.
நாங்க தோண்டின பிறகு அடுத்து யார் தோண்டினாங்கன்னு பாருங்களேன்.
அதெல்லாம் யாருமே தோண, நீங்க தோணுனதுதான். தோண்டி நீங்க சரியா டீப் வச்சு கட்டி விட்டு போயிட்டீங்க. அந்த டீப் பிச்சுட்டு மறுபடியும் ஓடதான் செய்யுது. சொல்லுங்க.
எந்த இடத்துலண்ணே? எங்க கேஸ் பைப்புக்காரங்க தோண்டி இருக்கிறாங்க.
அது ஒண்ணு, அது ஓடுது.
அந்த இடத்துல அவங்க தான் உடைச்சிருக்கிறாங்க. நான் அந்த இடத்துல ரெண்டு
காத்தியானி ஹாஸ்பிட்டல் இருக்கா? காத்தியானி வீடு இருக்கா? மௌனம் ஹோட்டல். அதுல இப்ப போய் பாருங்க, தண்ணி ஓடிட்டா இல்லையாங்க? முனீஸ்வரன் சொல்லுங்க, நீங்க பாத்தீங்களா இல்லையா? அங்க ஸ்டாப் பார்த்திருக்காங்க.
எல்லா இடத்துலயும் ஓடுது.
அது ஒண்ணு.
இப்ப தங்க மாளிகை தான் புதுசா ஓடிக்கிட்டு இருக்கு.
பொருட்காட்சிக்காரங்க வேலை பார்த்து இப்போ அஞ்சு நாலஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
பம்பு இருக்கு ஓட வச்சிருக்கேன்.
பார்த்து சரி பண்ணியாச்சு.
பம்புல பம்ப் பண்றதே இல்ல ஓட.
நடுவில் இருக்க யாரு?
பம்பு நல்லா பண்ணோம்னா அங்க வந்து தண்ணி அங்க இழுத்து வராது.
கான்ட்ராக்டரா?
இந்த பரிந்துரை பண்ணுங்க தலைவரை, அவர் சொல்ல முடியும்.
எல்லா இடத்துலயும் உடச்சு ஓடுது.
ஏன்னா ஸ்டாக்கிட்டே இருக்கேன். நாலு இடத்துல நீங்க உடச்ச இடத்துல நாலு இடத்துல ஓடிட்டு இருக்கு.
அதுக்கடுத்து இப்ப எனக்கு தகவலே சொல்லவே இல்லை.
சரி செய் யார்கிட்ட தகவல் சொல்லையா மேடம் உங்ககிட்ட?
இப்போ கடைசியா நீங்க என்ன பேசுனீங்களானே, இந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு, ஓடிட்டு இருக்கு, சரி பண்ணுங்க நீங்க சொல்லிருக்கீங்களானே?
மற்றவங்கள்ட்ட எல்லாரும் சொல்லத்தான் செய்யறோம்.
எப்பனே சொன்னீங்க? நான் வேலை பார்த்து அஞ்சு மாசம் ஆயிருச்சு. தொடக்கத்துல மேடம் சொன்னாங்க, அந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணி கொடுத்தேன். அதுக்கடுத்து இப்ப ரீசெண்டா சொல்லலனே.
பொருட்காட்சி எதிர்த்தாப்புல ஓடிட்டு
இல்ல, அது பிரச்சனைனா மறுபடியும் அது மாதிரி நீங்க ஒரு தடவை எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இதை வேகமா சரி பண்ணி நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஏய், ரெக்கார்டை கட் பண்ணாத, ரெக்கார்டை கட் பண்ணாதடா.
மச்சான் ஓடிட்டு இருக்கா?
நான் வேலை பார்த்து அஞ்சு மாதம் ஆச்சுங்க.
இப்ப எடுத்தது இது ஓடிக்கிட்டு இருக்கு.
அண்ணா, அப்படியே இங்கிட்டு காட்டுங்கண்ணே.
கேட்டா எனக்கு நல்லா சரி பண்ணிட்டேங்கிறீங்க. நாலு இடத்துல ஏன் வார்டுலயே ஓடுது. மீதி எல்லா வார்டுலயும் என்ன நிறைய ஓடுது சொல்லுங்க.
ஏன் வாழையும் அனுப்புங்க, தங்க மாளிகை பக்கத்துல.
இவர் தான் அந்த கான்ட்ராக்ட்காரரு, இவரை பிடிச்சிருங்க.
ஏ, இங்கிட்டு காட்டியா.
நாளைக்கு மக்களை பத்தி நான் எப்படி சமாளிக்கிறது சொல்லுங்க. நாலு இடத்துல ஓடுது. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், செய்ய மாட்டேங்கிறீங்க.
சார், நான் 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 இப்ப சொல்றேன் சார். சார், இப்போ வச்சிருக்க கவுன்சில் சப்ஜெக்ட் வச்சு இந்த இதுக்கப்புறமா கொடுக்குற ஓஎன்எம்க்கான பர்மிஷனுக்காக வச்சிருக்க சப்ஜெக்ட் சார், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஓஎன்எம் பார்க்கறவங்க இவர் தான் ஓஎன்எம் கான்ட்ராக்டர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்காரு. அவர் கொடுக்குற லேபர்ஸ், அதுக்கப்புறமா மேன் பவர் என்ன கொடுக்குறாரோ அதுக்காக மட்டும்தான் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கோம். அதுல எதுவும் அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்க ரிட்டனா கொடுங்க. What ever என்ன பண்ணுமோ அதுல ஆக்ஷன் எடுத்துடலாம். இப்போ வச்சிருக்க சப்ஜெக்ட் இன் ஃபியூச்சர் வந்து நம்ம அடுத்த ரெண்டு மாசம் வைக்க போறதுக்கு கான்ட்ராக்டர் கால் பண்றதுக்காக வச்சிருக்க சப்ஜெக்ட் அது ஒண்ணு. ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் yes sir, yes sir.
இந்த இருபத்தி எட்டு லட்ச ரூபா வச்சிருக்கிறது அடுத்து வரப்போறது ரெண்டு மாசத்துக்கு. சரி, இந்த ரெண்டு மாசத்துக்கு என்னன்னா ப- பஞ்சர் ஓட்டுறது எல்லாமே இவங்க தானா? எல்லாம் ஃபுல்லா பாதாள சாக்கடை சம்மந்த ஆ டெண்டர் விட்டுருக்கீங்க.
Sir, இவங்க இல்ல சார், அது டெண்டர் கால் ஃபார் பண்றதுக்கு not that பர்மிஷனுக்காக வச்சிருக்கிறது.
ஆ, இவருக்கு விடல. ஆ வச்சிருக்கீங்க.
இனிமே டெண்டர் விட்டு ஃபைனலைஸ் பண்றது தான் அந்த கான்ட்ராக்டர். ஸோ அது அதுக்கப்புறம் தென் அதுக்கப்புறமா இங்கே சொல்ற விஷயங்கள் வந்து நம்ம டவுனை பொறுத்த வரைக்குமே வந்து யூஜிடி கான்ட்ராக்ட் யூஜிடி ஒர்க் போயிட்டு இருக்கு. பிஎஸ்என்எல்ல கேபிள் பதிக்கிறாங்க. அது இல்லாம ஓஎன்ஜிசில கேபிள் பதிக்கிறாங்க. இது இல்லாம மல்டி வில்லேஜ் ஸ்கீம்ல குவாட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார். ஸோ நாலு ஒர்க்குமே வந்து அண்டர் கிரவுண்ட்ல தான் போயிட்டு இருக்கு.
சரி,
ஸோ இது யாரு எங்க உடைக்கிறாங்களோ அந்த இடத்த அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால சில விஷயங்கள்.
அப்படிதானே எக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க. இல்ல அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்க மேலேயே உடனே சரி பண்ணி கொடுக்கணுங்கிறது எக்ரிமெண்ட் தானே?
ஆமாங்க, ஆப்வியஸ்லி சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆ சரி, ஏன் சரி பண்ணி கொடுக்கல?
சார், சரி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ மல்டி வில்லேஜ் ஸ்கீம்காரங்க குவாட் போர்டு அவங்க சைட்ல ரெக்டிஃபிகேஷன் டீம் வச்சு சரி பண்றாங்க. ஓஎன்ஜிசி காரங்க அவங்களால முடியலன்றதால முனிசிபாலிட்டியா சொல்லி முனிசிபாலிட்டியோட கான்ட்ராக்ட் என்கேஜ் பண்ணி, ஆனா அவங்களுக்கு தனியா அவங்க பேமெண்ட் கொடுத்துக்கிறாங்க.
இனிமே நடக்க போதா?
தென் பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல் பொறுத்த வரைக்குமே வந்து அவங்களே வந்து சரி பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி நாலுமே வந்து நாலு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து உள்ள அண்டர் கிரவுண்ட் ட்ரென்ச் போட்டு இருக்கிறதுனால ஃப்ரீக்வெண்டா டிஸ்பேண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு அட்ரஸ் பண்ணி ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் எவ்வளவு குயிக்கா அதை ரெக்டிஃபை பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம். ஸோ இந்த ப்ராப்ளம்னால ரிப்பீட்டடா ஒவ்வொரு வாரம் இப்போ என்ன ப்ராப்ளம்னா உங்களுக்கு யூஜிடி கான்டாக்ட் பண்ணா அவங்களுக்கு மல்டி பிஎஸ்என்எல் நெட் கேபிள் போறவங்க உடைச்சிடறாங்க. ஸோ யார் உடைக்கிறாங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணி அவங்க சைடுல ரெக்டிஃபிகேஷன் டீமை வர சொல்லி தான் சார் அதை சரி பண்ண வேண்டியிருக்கு. முனிசிபாலிட்டியுமே நம்ம சைட் கான்ட்ராக்ட் வச்சு பண்றது இல்லை.
ஸோ அது கொஞ்சம் டிலே ஆகுது.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆனா டிலே ஆகுறது உண்டுதான் சார். நாங்க டிலே சார் டிலே ஆகுறது இல்லைன்னு நான் சொல்ல, நாங்க இதை கன்வே பண்ணி அவங்க கிட்ட இருந்து ரெக்டிஃபிகேஷன் டீம் வாங்கி இதை வேற லெவல்ல பெரிய லெவல்ல சுப்பீரியர் ஆஃபீஸர் லெவல்ல நாலேஜ் எடுத்துட்டு போய் தான் அந்த ரெக்டிஃபிகேஷன் ஒர்க்கே செய்யறோம் சார்.
ஆ, அதை தான் கேட்குறேன். டிலே ஏன்? ரெண்டு மாசம் மேடம், ரெண்டு மாசம் உங்களுக்கும் தெரியும் அது.
நான் இங்க இல்லைன்னு சொல்லல, யாருமே மறுக்கல
ரெண்டு மாசம் அது உங்களுக்கும் தெரியும்.
சார். நாங்க யாருக்குமே மறுக்கல.
உடனே அது பண்ணி கொடுக்கணும்.
not only அந்த ஒரு விஷயம் சொல்லல, நாலுமே
மேடம் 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 நீங்க நீங்க வந்து ஈஸியா சொல்லிடுறீங்க மேடம். நீங்க வந்து எங்களை சமாளிச்சிருங்க, நாங்க புரிஞ்சுக்கிட்டு போயிடுறோம்.
மக்கள்கிட்ட போய் பேசுங்க.
ஏன்னா ஒரு மாசம் வரைக்கும் பொங்கலுக்கு முன்னாடி வாட்டர் லைனை உடைச்சு போட்டாங்க.
பிள்ளை வந்து வார்டுக்குள்ள போக முடியல.
இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த வாட்டர் லைனு ஒரு வீட்டுக்கு தண்ணி போகலன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல நாலு வீட்டுக்கு தண்ணி போகுது, அவங்க வீட்டுக்கு தண்ணி
என்ன சாக்கடை நாறுது, சாக்கடை நாறுது. பிள்ளைங்க ரொம்ப இதனால பிள்ளைங்க காய்ச்சல் வருது, வைரஸ் வருதுன்னு போக முடியல.
போன வாரம் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு காட்டுப்பள்ளியார்ல
போகலன்னா என்ன செய்ய முடியும்?
சார் நாங்க
இருந்து. ஆனா அதை நாங்க உடைக்கல, அன்னை இன்ஃப்ரா உடைச்சது.
யூஜிடி பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, யூஜிடி பிரச்சனை உங்கள்ட்ட சொல்லிடுறேன்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
இல்ல சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரி யாரும் வந்திருக்காங்களா?
ஆ, யூஜிடி
சார் இவங்க ஆக்சுவலா இவங்க U G D contractor multi
வாட்டர் போர்டு வந்திருக்காங்களா? UGD
E twenty என் வார்டுல நாலு இ டுவெண்ட்டி.
village sir ஒரு நிமிஷம், மல்டி வில்லேஜ் ஸ்கீம் கான்ட்ராக்டர் அவர் தான் சார்.
ஸ்குவாட் வந்திருக்காங்களா? ஸ்குவாட் வந்திருக்காங்களா?
ஸ்குவாடோட எஸ் சார், ஸ்குவாடோட கான்ட்ராக்டர்
கான்ட்ராக்டர் சார் வாங்க.
அவங்க தான் சார்.
நீங்க தான் நான் பேசினாலே எரிச்சு போடுவீங்களே.
அதுதானே.
சார்
இல்ல இல்ல சார், நான் பேசினாலே எரிச்சு போடுவாரு. அவர் அப்படியே சொல்லியிருக்காரு. நான் பேசினாலே அவருக்கு எரிச்சலா வருமா அவருக்கு?
சார் நாங்க
நான் வந்து என் வீட்டுக்கு வந்து உங்கள்ட்ட வந்து பிச்சை கேட்டேன் உங்கள்ட்ட. பப்ளிக் பிரச்சனை தானே நான் பேசுறேன். சரி, ஒண்ணும் இல்ல, நான் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. இப்ப லேபர் இல்ல லேபர் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, எங்க முனிசிபல் ஆபீஸ்ல லேபர் கொடுத்தாங்கல்ல கொடுத்தாங்கல்ல அவங்க திங்ஸ் என்னைக்கு வாங்கி கொடுத்தீங்க?
ஏய், என்ன விடுற? எடு, இது முதல்ல இதை எடு. நான் என்ன பிச்சையா கேட்டேன்னு கேட்டதில்ல. எடு, நீ வச்சிருக்கியா?
திங்ஸ் அவங்க கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல, இன்னைக்கு காலையில தான் திங்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஃபுல் ரெக்கார்டு.
எத்தனை நாள் சொன்னா?
இல்ல, அவங்க கேட்கறதுக்கு எல்லா மெட்டீரியல் என்ன
எடு எடு,
இப்ப
மெட்டீரியல்
உனக்கு நான் என்ன கொடுப்பேன்?
நான் எதுக்கு இங்க வந்தேன் தெரியுமா? வார்டுல இருந்து நான் இன்ன வரைக்கும் உண்மையா நீ இன்னைக்கு இன்னைக்கு தான் ஜாமான் வந்து
நேற்று இன்ஃபார்ம் பண்ணாரு, இந்த மாதிரி நீங்க ரமேஷ் கால் பண்ணாங்க,
போது என்ன அப்படியே பார்த்துக்கலாம். நீ இது டிக்கெட்டை போடு எடுத்து.
நேற்று தான் இன்ஃபார்ம் பண்ணாங்களா?
நேற்று கால் பண்ணாரு.
நான் உங்கள்ட்ட எத்தனை நாள்
இவர் பேர் இப்போ இந்த மஞ்சள் பேரை
பேசுனது
கம்ப்ளைண்ட்டை காமிச்சு, நான் மொத்த கம்ப்ளைண்ட்டை காமிச்சு எத்தனை நாள் மேடம்?
சொல்லு. பேர் தெரியாத பேர்.
நீங்களும் வந்தீங்கல்ல மேடம்? அவங்க அவங்க வார்டு போர்டுல இருந்து ஆபீசர் வந்தாங்க, இ வந்தாங்க, அந்த ஏ சார் வந்தாரு, எல்லாருமே வந்தாங்க.
இந்த பேர் பேர் ரமேஷ் கண்ணன்.
நீங்க சப்போர்ட் பண்ணணும்ல சார்.
ரமேஷ் கண்ணன் எத்தனாவது கவுன்சிலர்?
சார் நம்ம என்ன பண்றோம் சார்,
நான் என்ன கேட்கிறேன்,
இருபத்தி நாலாவது.
மூணு பேர்
என்ன கட்சி?
நாங்க காலையில இருந்து எந்திரிச்சதுல இருந்து இதே வேலையா தெரிஞ்சோம்னா நாங்க பொழப்புக்கு என்ன செய்யறது?
டிஎம்கே. இவர் தானே?
உங்களுக்கு சம்பளம் வருதுல்ல மாசம், நாங்க மாசம் ஐயாயிரம் தாங்க சம்பளம் வாங்குறோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் வேலை பார்க்குறோம்.
அடாடாடாடா,
நாங்க என்ன செய்யறது சொல்லுங்க? எங்களுக்கு குடும்பம் இருக்குல்ல.
ஒன்று ஒன்றா ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒவ்வொரு வாட்டியும்
நான் உங்கள்ட்ட அதாவது ஒண்ணு இல்லை, நீங்க பதில் சொல்றதுக்கு நீங்க இருக்கீங்க.
இங்கிட்டு வாடா.
அதாவது ஸ்டாஃப் அனுப்பிடுறாங்க. ஸ்டாஃப் மூணு தடவை நம்ம ஸ்டாஃப் போயிட்டு ஜாமா இல்லைன்னு சொல்லிட்டு வேலை பார்க்கல மேடம்.
இல்ல இல்ல நான் அந்த கம்ப்ளைண்ட் இல்லை.
மூணு தடவை.
அவங்க கேட்கும் போதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நேற்று இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி ரமேஷ் கால் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் திருப்பி கொடுத்துருக்கேன்.
இல்ல சார், இல்ல சார், நான் வேணா நான் இந்த லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசவா? உங்களுக்கு முன்னாடி பேசவா? என்னைக்கு ஜாமா வந்துச்சுன்னு பேசவா?
சார் கமிஷனர் கமிஷனர் சார் அது சார் நாங்க இது இல்லைன்னு அக்செப்ட் இல்லைன்னு சொல்ல சார்.
சார், இனிமேல் சரியா நடக்குன்னு சொல்லுங்க சார். சரி பண்ணுங்க.
நாலு நாலு பேருமே நாலு விதமான கான்ட்ராக்டர், நாலு விதமான கான்ட்ராக்டர் நாங்க இல்லைன்னு சொல்றோம் சார்.
மேடம் பொங்கலுக்கு முன்னாடி நடந்தது மேடம். நான் இப்ப நான் பேசுறது கம்ப்ளைண்ட் வந்து பொங்கலுக்கு முன்னாடி நடந்தது. இன்ன வரைக்கும் இந்த வாட்டர் லைன் வந்து நீங்க அனுப்பி ஒரு முனிசாமி வந்தாரு மேடம், வந்து முனிசாமி வந்து பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி உப்பூர்காரங்க வந்து பார்த்தாங்கல்ல, அந்த இடத்துல தண்ணியே போல. பட் ஆபரேஷன் பண்றாங்க, சக்சஸ் ஆகல. இல்ல உண்மைதான் சொல்றேன் நான். அதோட முனிசாமி வந்தாப்புல அவரு ரெண்டு நாள் லீவுன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல அவரும்.
தண்ணி இப்போ அண்டர் கிரவுண்ட் வாட்டர் லைன் தண்ணி வந்ததுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வருது.
கம்ப்ளைண்ட் ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க.
சார் அது நாங்க ஆல்ரெடி வார்டு லெவல்ல இஇ எஸ்சி லெவலையுமே இந்த இந்த விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரெக்டிஃபிகேஷன் ஆக்டிவிட்டி பண்றாங்க. இவ்வளோ நாளா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. லாஸ்ட் மீட்டிங்ல கூட அது குயிக்கா முடிச்சிட்டோம்னு ஒரு அஷூரன்ஸ் லேட்டா எஸ் சார்.
மேடம். நீங்க நான் பண்ணலேன்னு சொல்ல மேடம், நான் போராடி போராடி நடக்குது, பண்ணலேன்னு சொல்லல. அதுவா நடந்துச்சா வேலை? நான் கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே இல்ல, நான் கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே நீங்க உடனே ஆள் அனுப்பி பாத்தீங்களா?
இல்லைங்க சார், ரொம்ப டிலே ஆயிடுச்சு. நாங்க இல்லைன்னு சொல்ல சார், நாங்க ஆளு நாங்க சொல்றோம் இல்லைங்களா, நம்ம சைட் கான்ட்ராக்டர் இல்ல சார்.
சொல்லுங்க, அதையாவது சொல்லுங்க. ஆ
நான் இன்னொரு அபிஷியலுக்கு பேசி அவங்க மூலமா அவங்க சைட் கான்ட்ராக்டர் தான் படிச்சது
இல்ல, பப்ளிக் ப்ரெஷரை வந்து நேரடியா சந்திக்கிறது, அதாவது நாங்க ஒரு ஆள் தான் உங்ககிட்ட பேசுறேன், சரிங்களா?
சார். நாங்க
உங்கள்கிட்ட நான் ஒரு ஆள் தான் பேசுறேன். என்கிட்ட கம்ப்ளைண்ட் நான் ஐம்பது பேரும் பேசுறாங்க காலைல எந்திரிச்சு. அந்த யூஜிடி கம்ப்ளைண்ட் நடந்தப்ப பாத்ரூம் போறதுக்கு ரெண்டு பேர்
ஏங்க சொல்ற சரி பண்ணால உங்களை தாங்க. என்னென்னு அப்பப்போ அட்டன் பண்ணுங்க.
மக்களோட வேலை தானே பப்ளிக் பப்ளிக் நம்பி தானே போறோம்.
ஒரு பொங்கலுக்கு முன்னாடி சொல்றீங்க, என்னமோ தலையாட்டிட்டு என்னன்னு பார்த்து சரி பண்ணுங்க.
அதை சரி பண்ணணும்.
ஒவ்வொரு ஃபால்ட்டையும் நம்ம அட்டன் பண்றதுக்கு போராட வேண்டியதா இருக்கு.
பண்ணிக்கிட்டு இருக்கேங்க சார்.
ஒவ்வொரு ஃபால்ட்டையுமே, அதாவது ஒண்ணும் இல்லை, உங்களை கூட்டு போய் காமிக்கிறேன்ல. இப்ப அதுவா வேலை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களை ஏதாவது பேச போறேன்.
இல்ல, லேப் நம்ம எல்லாமே முடிஞ்சிருச்சு.
எனக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க வந்து அதை பர்சனல் மோட்டிவ் மாதிரி நினைக்கிறீங்க.
சரியான ரெஸ்பான்ஸே இருக்க மாட்டேங்குது தலைவரே. அதாவது கவுன்சிலர் பேசுறோம்னா, ஏதாவது அட்டன் பண்றது பேசணும்னா கான்ட்ராக்டுக்காரங்க இருந்தாலும் சரி, யாரா எதையுமே சரியா சரி பண்ணிடுவோம் அப்படிங்கறத சொல்லவே மாட்டாங்க.
நான் உங்கள்ட்ட பேசினாலே உங்களுக்கு எரிச்சல் தான் கொடுக்குது. நான் எனக்காக உங்கள்ட்ட பேசுறேன்னா, என் வீட்டுல இது வரைக்கும் ஏதாவது கம்ப்ளைண்ட் நான் பேசியிருக்கேன்?
போனை கட் பண்ணி விடுறாங்க. இல்லைன்னா சார் வைங்க சார், என் வேலை இல்லை சார், அவர் வேலை சார், என் வேலை சார்.
ஏங்க இது இந்த வாரத்தில் மட்டும் இல்லை, முப்பத்தி மூணு வாரம் இந்த பிரச்சனை, முப்பத்தி மூணு வாரம் இந்த பிரச்சனை இருக்கு.
அது எல்லா வார்டுலையும் இந்த பஞ்சாயத்து இருக்கு சார்.
நீங்க அப்பப்போ அட்டன் பண்ணணும். போட்டா முதல்ல வந்து எல்லாரும் அதிகாரிகளை முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ரெஸ்பான்ஸ் பண்ண பார்த்தா
யாரா இருந்தாலும் சரி, ஒரு கவுன்சிலருக்கு மரியாதை கொடுங்க. ஒரு கவுன்சிலர் போன் பண்ணி இந்த இடத்துல இருக்குன்னா இப்ப பாப்பா நான் வேலையா இருக்கேன் அந்த இடத்துல சொல்லாதீங்க. என்ன அந்த பார்க்க போவாங்க.
என்ன?
அதனால உங்ககிட்ட நீங்க எந்த மாதிரி வேலை நடந்தாலும் ஒரு தகவல் கவி கவுன்சிலருக்கு அந்த தகவலை சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து ரோடு போடுறேன், பைப் உடைக்கிறேன், இது பண்றேன், பைப் போடுறேன்னு சொல்லுங்க. யூஜிடி பண்றோம்னு அதை சொல்லவே மாட்டேங்கிறேன். நைட்டு நைட்டு கரண்ட்காரன் போட்டு போறான். உங்க நாலேஜ் இல்லாம கரண்ட்காரன் போறானா ரோடு? நீங்க இல்லாம போறானா உங்களை
அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு போடுறியா?
இது ஏங்க ஏங்க உங்கள் பேர் என்னங்க? பாலாவா உங்கள் பேர்?
நைட்டு ஒரு மணிக்கு போடுறியா?
நேற்று நைட் நான் உங்கள்கிட்ட எத்தனை மணிக்கு பேசுனேன்? நேற்று நைட் நான் பேசும்போது உங்கள்கிட்ட எத்தனை மணிக்கு பேசுனேன்? ஆ, பத்து மணிக்கு பேசுகிறேன்ல. பத்து மணிக்கு நீங்கள் என்ன ஒரு நான் ஒரு வைஸ் சேர்மனுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுத்து பேசுறீங்க? நைட்டு நைட்டில் என்ன பேசுறீங்க? இந்த இந்த இருக்கார் ரிப்போர்ட்ரு, அவர் வீட்டில் நேற்று பைப்பை உடச்சி போட்டு போயிட்டீங்க. நான் நைட்டு உங்களுக்கு எத்தனை பதினொரு மணிக்கு பேசுனேன்னா நைட்டு பத்தரை மணிக்கு நான் யாருன்னே எனக்கு தெரியாது சார் என்கிட்ட சொல்றீங்க, நீங்கள் விளக்கம் சொல்றீங்க. முதல்ல சக சக நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு மரியாதை கொடுத்து கற்றுக்கிறேன்னு. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. மக்கள் பிரச்சனை மட்டும்தான் கவுன்சிலருக்கு பிரச்சனை. மக்களுக்கு மக்கள் மக்களோட பிரதிநிதிக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்குங்க. ஒரு வேலை நடக்கும்போது நகராட்சியில் இன்டிமேஷன் பண்ணிட்டு நகராட்சி ஸ்டாஃப் வச்சு தான் நீங்கள் வேலை பார்க்கணும், சரியா? நீங்களா பத்து இடத்துல தோண்டி போட்டு போகிறதுக்கு இது வந்து உங்கள்கிட்ட இடம் கிடையாது, சரியா?
அது நைட்டு வந்து போடுறது.
நகராட்சியோட இடம். அதை உடைக்கும் போது உடைச்ச வீட்டுக்கு வீட்டுக்காரருக்கு என்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும், சரியா? அதை ஒழுங்காக நடத்திக்கங்க. ஏன்னா நான் நேற்று நைட்டு உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன், எனக்கு விளக்கம் சொல்றீங்க நீங்கள். எங்களுக்கு தெரியாது விளக்கம். எல்லாரும் விளக்கம் பார்த்துட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம், சரியா? நீங்கள் விளக்கம் சொல்லக்கூடாது எங்களுக்கு. நாங்கள் சொல்கிறத கேளுங்க, அதை மரியாதையாக நடத்து நடத்துங்க. கவுன்சிலரில் அவ்வளோ பேர் ஃபோன் பண்ணால் மரியாதை நடத்துங்க.
என்னன்னு பாருங்க. மற்ற ஊர் மாதிரி இந்த ஊர் உங்களுக்கு யாராவது தொந்தரவு பண்ணிருக்காங்களா? மத்த மத்த ஊர்கள்ல இருந்து பல பிரச்சனை இருக்கு. யூஜிடியா இருந்தாலும் காவேரியா இருந்தாலும் பல பிரச்சனை இருக்கு. அவர் பண்றாரு, இவர் பண்றாரு. இந்த ராமநாதபுரம் முனிசிபாலிட்டியில யாராவது த- தடுத்திருக்காங்களா உங்களை? அதை பார்க்காத இதை பார்க்காதேன்னு. அவங்க வேலையை நீங்க சரியா செஞ்சா இந்த முப்பத்தி மூணு கவுன்சிலர் தான் கரெக்டா இருப்பாங்க. நீங்க கரெக்டா நடந்துக்கல, நீயாவது முறையா நடந்துங்க. எங்க போனாலும் கவுன்சிலருக்கு முதல் கவுன்சிலர் சொல்லிட்டு வேலையை ஆரம்பிங்க. கவுன்சிலர் சொன்னா போன இடத்த அட்டன் பண்ணி, சார் இப்போ வர்றேன், இல்லை எனக்கு வர முடியாது, நாளை காலையில வர்றேன், அந்த வார்த்தையை சொல்றத பழகிக்கங்க முதல்ல.
தலைவர், இன்னும் ஒரு விஷயம் தலைவர். இந்த சத்திரத்துக்கு ரோடு கொடுத்துருக்கீங்க, அது பைப் லைன் எதுவுமே நடக்கல. எல்லாம் மெட்டல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி இனிமேல் தோண்டுவீங்களா? ரோடு போட்டதுக்கு புதுசாக உடப்பீரோ? எப்படி கொடுத்தீங்க? பைப் லைனே கொடுக்கல மேடம். நீங்க இப்போ ரோடை போட்டு வேணா மறுபடியும் நான் தோண்டுறது. இப்போ அந்த இது இருக்க காவேரி கூட்டு கரூர்.